Hi friends, வணக்கம். இது BC Tech Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெட்டினரி யூனிவர்சிட்டியில் வந்திருக்கிற ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு எப்படி ஆன்லைன் மூலியமாக அப்ளிகேஷன் போடுறதா அப்படின்ற சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் நான் எந்த இடத்துல என்ன டீட்டெயில்ஸை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாமல் போக சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள், சரிங்களா? ஓகே, நீங்கள் இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் ஐக்கனில் ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் ஏதாச்சும் கீழே கமெண்ட் பண்ணாதான் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும் அப்படின்னா அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணாலும் உங்களுக்கு தெரிய வராது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, நம்ம யூடியூப் சேனலுக்குன்னு தனியாக வந்து டெலிகிராம் குரூப் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். நீங்கள் டெலிகிராம் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்படுற டவுட்ஸை நீங்கள் டெலகிராம்லையும் கேட்கலாம், சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? ஏற்கனவே வந்து இந்த வெட்டினரி யூனிவர்சிட்டியில் வந்திருக்கிற ஜாப் நோட்டிஃபிகேஷனை வந்து நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து 74 வேக்கண்ட்டு ப்ளஸ் பிளாக்கேஜ் ஒரு வேக்கண்ட்டு, டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 78 வேக்கண்ட்டு ப்ளஸ் பிளாக்கேஜ் 9 வேக்கண்ட்டு. மொத்தம் டோட்டலாக பார்க்குறப்ப 162. இந்த பிளாக்கேஜ் வேகன்சி அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்பாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கானது. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா +2 மட்டும் குவாலிஃபிகேஷன், இல்லைனா +2க்கு இணையான குவாலிஃபிகேஷன் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சு ஏதாச்சும் ஒரு ஹையர், ஏதாச்சும் ஒரு லோயர், இல்லை போத் ஹையரில் நீங்கள் டைப்பிங் முடிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? மற்றபடி இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வீடியோஸை கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இது வந்து பாருங்கள், சரிங்களா? இந்த வெப்சைட்டுடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு நீங்கள் ஓப்பன் ஆகிடுங்க. இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்குது, இன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் கேண்டிடேட்டும் இருக்குது, சரிங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஒரு கிளாஸ் நீங்கள் படிச்சுக்கோங்க, இல்லைன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த அப்ளை ஏர் நான் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணோன்னே இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் ஆன்லைன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்ளை ஆன்லைன், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பேஜ் இங்கே ஓப்பன் ஆகும். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான ரிசல்ட்டு பப்ளிஷ் ஆக போகுது. அப்புறம் சிலபஸ், ஹால் டிக்கெட் எல்லாமே இந்த வெப்சைட்லாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது நம்ம நியூ தான், சரிங்களா? நியூவாக அப்ளை பண்ணுறதால நியூ ரிஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ண பின்னாடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த லாகின் பேஜ் கொடுத்து நம்ம ஃபர்தராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போது நியூ ரிஜிஸ்டர் அப்படின்ற பேஜை நம்ம கிளிக் பண்ணுறோம். இதில் வந்து என்ன டீட்டெயில்ஸ் கேட்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இமெயில் ஐடி கேட்குது. இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங்கில் இருக்கிறது மெயில்ஸ் வர போகிற சிக்னைஸ்டு இருக்கிற மெயில் ஐடியாக கொடுங்க. அது வந்து 2 வாட்டி கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணணும். பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும், 8லேருந்து 15 கேரக்டர்ஸ் வந்து இருக்கணும். அதில் வந்து ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், ஒரு நம்பர் இருக்கணும், special character at hash star அந்த மாதிரி இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து நீங்கள் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணணும். நீங்கள் 2 வாட்டி இது வந்து டைப் பண்ண வேண்டியதாக வரும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேம், சரிங்களா? நேம் வந்து உங்களுடைய பேர் வந்து ஒரே செட்டாக வருது இல்லை வந்து கேப் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு பேர் இதுலேயும் ஃபஸ்ட் நேம்லேயும் மிடில் நேம், அதாவது கேப்புக்கு அடுத்து வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மிடில் நேம்லேயும் இன்சில் வந்து லாஸ்ட் நேம்லேயும் கொடுத்துக்கோங்க. இல்லை ஒரே கிளான்ஸாக வருதுன்னா ஃபுல்லாக வந்து நீங்கள் பேர் கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர், ஒர்க்கிங்கில் இருக்கிற மொபைல் நம்பர், எஸ்எம்எஸ்எஸ்லாம் வரக்கூடிய நம்பராக நீங்கள் இதில் கொடுத்துக்கோங்க. அடுத்து ஃபாதர் நேம் கொடுங்க. அடுத்து மதர் நேம் கொடுங்க. வித் இன்சிலோடு இருந்துச்சுன்னா இன்சிலோடு கொடுங்க. இந்த மிஸ்டர், எம்ஆர்எஸ், டாக்டர் இந்த மாதிரிலாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதை நீங்கள் பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்து மேலா என்ன ஜெண்டரோ அந்த ஜெண்டர் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய மேரேஜ் ஸ்டேட்டஸ் என்ன, மேரிடா, டைவர்ஸியா இல்லை அன்மேரிடா, சிங்கிளாக இருக்கீங்களா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய 10th mark ஷீட்டில் எப்படி பேர் இருக்கு, உங்களோட டேட் ஆஃப் பர்த் எப்படி இருக்கோ அதே போல் நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட், உங்களோட சொந்த மாவட்டம் என்னவோ அந்த மாவட்டத்தை நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நேஷ்னாலிட்டி, கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் கேட்குது. இல்லை நேஷ்னாலிட்டி இந்தியன் நீங்கள் கொடுங்க. ரிலிஜன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, நீங்கள் இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா, இந்த மாதிரி ஆப்ஷன் உங்களுக்கு எது வருதோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இங்கே செலெக்ஷன் பண்ணுற ரிலிஜனுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாறும், சரிங்களா? கம்யூனிட்டி மாறும். அந்த கம்யூனிட்டியில் உங்களுக்கு என்ன வருதோ அதை கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உட்பிரிவு என்ன வருதோ, உங்கள் கம்யூனிட்டியில் உட்பிரிவு என்ன வருதோ அந்த கம்யூனிட்டி நீங்கள் இதில் செக் பண்ணி கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அது கொடுத்துட்டு இந்த சர்டிஃபிகேட் வந்து யார் இஷ்யூ பண்ணாங்க, சரிங்களா? சர்டிஃபிகேட் யார் உங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ணாங்களோ அந்த ஆப்ஷனை நீங்கள் இதில் கொடுத்துக்கோங்க. ஜோனல் டெப்டியா. இது வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் டிஜிட்டல்னா சிக்னேச்சர் ஒரு டிக் மார்க் மாதிரி இருக்கும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இல்லைனா ஓல்டு சர்டிஃபிகேட் அப்படின்னா ஓல்டு சர்டிஃபிகேட்டில் சீல் வச்சு கையெழுத்து போட்டிருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும். சர்டிஃபிகேட் நம்பர் நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு சைன் அப் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும். அந்த ஸ்டெப்பை முடிச்சோடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டெப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்டர் ஆக்டிவ் கோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. என்ட்ரி கோடில் வந்து பார்த்தீங்கன்னா இமெயிலுக்கு ஒரு கோடு வந்திருக்கும், ஓடிபி வந்திருக்கும், சரிங்களா? அந்த கோடு வந்து இதில் என்ட்ரி பண்ணி சப்மிட் என்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணணும். இந்த கோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலே ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். நீங்கள் என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடியும் இங்கே கொடுக்க வேண்டிய ஆக்டிவ் கோடு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டாகவும் உங்களுக்கு வந்து வந்திருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இதை சப்மிட் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய பேர் போட்டு உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க அப்படின்ற மெசேஜ் உங்களுக்கு வரும். நீங்கள் சைன்இன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அகைன் உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்து உங்களுடைய பாஸ்வேர்டு நீங்கள் கிரியேட் பண்ண பாஸ்வேர்டு கொடுத்து சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ லாகின் பேஜ் நம்ம கிளிக் பண்ணி நம்ம ஆல்ரெடி கிரியேட் பண்ண ஐடி பாஸ்வேர்டு கிளிக் பண்ணி நம்ம லாகின் பண்ணிட்டோம். இதில் வந்து எடிட் ஓடிஆர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. இந்த ஓடிஆர் என்னத்துக்கு அப்படின்னா நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ், அதாவது அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸில் ஏதாச்சும் தப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஓடிஆர் கொடுக்கலாம். அப்புறம் பாஸ்வேர்ட் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? பாஸ்வேர்ட் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த எடிட் ஓடிஆரில் கொடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது முடிச்சுட்டு my application அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். சரிங்களா? இதில் எதுவும் உங்களுக்கு கரெக்ஷன் இல்லை அப்படின்னா இந்த my application ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள்.
My application அப்படின்றத கிளிக் பண்ணோன்னே நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த இது வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நான் டீச்சிங் அப்படின்றது ஆப்ஷன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வெட்டினரி இதுதான் நம்ம அப்ளை பண்ணுறதும். நீங்கள் வந்து என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்க, ஜூனியர், நான் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம். இது கொடுத்துட்டு ப்ராசஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுறோம். இது கிளிக் பண்ண உடனே இதுக்கான நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ண போஸ்ட்டு கரெக்டானு பார்த்துக்கோங்க. இதுக்கான பே ஸ்கேலு, இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதெல்லாமே உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். இது பார்த்துட்டு I agree அப்படின்னு சொல்லிட்டு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. முடிச்ச உடனே இதெல்லாம் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்கும், சரிங்களா? எது எல்லாமே இன்கம்ப்ளீட்டாக இருக்கோ இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன்லாம், சரிங்களா, நம்ம ஆல்ரெடி கேண்டிடேட் டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துட்டோம். இன்னும் ஏதாச்சும் மிஸ்மேட்ச் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இப்போது மை பேஜஸ்க்கு நம்ம வந்துட்டோம். மை பேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அகாடமிக் குவாலிஃபிகேஷன் என்னவோ அது வந்து கேட்குறாங்க. இதில் வந்து நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷனோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து யூஜி பிஜி எல்லாமே அவங்க வந்து கேட்குறாங்க. யூஜியில் என்ன கோர்ஸோ அதை நீங்கள் கொடுக்கலாம். இதில் எந்த வருஷம், டியூரேஷன் இன் 3 இயர்ஸ், ஓகேங்களா? 3 வருஷம் நீங்கள் படிச்சிருந்தா 3 வருஷம் கொடுக்கலாம். இல்லை 4 இயர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா 4 இயர்ஸும் நீங்கள் கொடுக்கலாம். எஸ்எஸ்எல்சி நீங்கள் என்ன பேட்டர்னில் நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்களோ அது எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். குவாலிஃபைடாக அக்யூரேட்டட், ஓகேங்களா? உங்களுடைய ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் இருந்தால் அதை நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் இதில் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்களா, தமிழ் ஒரு லாங்குவேஜ் 6th to HSCயில் தமிழ் medium படிச்சிங்களா அப்படின்னு சொல்லி ஆப்ஷன். நீங்கள் தமிழ் மீடியம் இந்த மாதிரி பேட்டர்னில் படிச்சிருந்தீங்களா, 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் வந்து தமிழில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். இதில் வந்து +2க்கு இணையான கல்வி தகுதி ஈக்குவல்ன்ற ஒன்று ஆப்ஷன் கேட்கல. எஸ்எஸ்எல்சி அப்புறமேட்டு +2 யூஜி முடிச்சிருந்தா கூட டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் யூஜி எத்தனை வருஷம் முடிச்சிருக்கீங்க அப்படின்றதான் கணக்கு, சரிங்களா? இன்கேஸ் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சவங்க கூட இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். வில்லிங் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லைனா +2 மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் +2 மட்டும் கூட விட்டுக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் ஏதாச்சும் இருக்கீங்களா, டிஃபெண்டபிள் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டோம். அது ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் கொடுங்க. இல்லை ப்ரியாரிட்டியில் ஏதாச்சும் இருக்கா, ப்ரியாரிட்டி கேட்டகரி அப்படின்னா, ப்ரியாரிட்டினா ஒன்றும் இல்லை. இதில் வந்து வியூ ப்ரியாரிட்டி ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன ப்ரியாரிட்டின்னு சொல்லி கேட்டுக்கலாம். ப்ரியாரிட்டி ஒன்றும் இல்லை, கலப்பு திருமணம், ஹேண்டிகேப்பு இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, எக்ஸர்விஸ்மேன், அதுதான் ப்ரியாரிட்டி. இருக்கிறவங்க இது எஸ் கொடுத்து உங்களுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்து சப்மிட் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்களுக்கு நீங்கள் வந்து இது நோனே கொடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி இதில் வெட்டினரி யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களான்னு கேட்கும். நோ கொடுத்துக்கோங்க. எஸ்ன்னா அதுக்கான எம்ப்ளாயி டீட்டெயில்ஸ் என்ன டீட்டெயில்ஸில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். என்ன இதில் நீங்கள் எம்ப்ளாயாக இருக்கீங்க ரெகுலராக, இல்லை வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலிமா நீங்கள் வந்து கேஷுவல் லேபராக அந்த மாதிரி இருக்கீங்களான்னு சொல்லி கேட்கும். இருக்கிறவங்க கொடுங்க, நோ மேக்ஸிமம் கொடுத்துக்கோங்க. அடுத்து address, permanent address, correspondent address. Address இங்கே அடிச்சுட்டு சேம் வந்து இங்கே காப்பி டு பர்மனெண்ட் அட்ரஸும் கொடுத்தீங்கன்னா அது அப்படியே இங்கே காப்பி ஆகிடும். இது முடிச்சுட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க.
இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் முடிச்சாச்சு. ஓகேங்களா? அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் டீட்டெயில்ஸில் டிக் அடிச்சிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ சிக்னேச்சர். சரிங்களா? ஃபோட்டோ சிக்னேச்சரில் நீங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்பணும். ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா 100 டெப்த் ரீசொல்யூஷனில் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கோங்க. அளவு வந்து வித் ஹைட்டுன்னு பார்க்குறப்ப 180 130, கேபிஸில் பார்க்குறப்ப 50 கேபிக்குள்ளே மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணாலே போதும், ஈஸியாக அப்லோட் ஆகிடும். அதே போல் சிக்னேச்சரும் 50 கேபிக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணாலே போதும், அப்லோட் ஆகிடும். சரிங்களா? இதை முடிச்சுட்டு இது அப்லோட் பண்ணிட்டீங்கனாலே முடிஞ்சு போச்சு. அடுத்த ஸ்டெப் வந்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்கும். ஃபோட்டோ சிக்னேச்சர் ரெண்டுமே அப்லோட் ஆனால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த option save and continue option open ஆகும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து அகாடமிக் டீட்டெயில்ஸில் பார்க்கலாம். இதில் அவங்க இணையான கல்வி தகுதின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் அந்த இணையான கல்வி தகுதிக்கு வந்து எந்த ஒரு ஆப்ஷனும் அவங்க கொடுக்கல. டிகிரி நம்ம செலெக்ஷன் பண்ணாலும் டிகிரி வரைக்குமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா விடலை. சரிங்களா? டிகிரி டீட்டெயில்ஸ் கொடுக்கறதுக்கு அவங்க விடலை. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கரெக்டானதாக +2 குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இதில் அகாடமிக் டீட்டெயில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10th வந்து நீங்கள் என்ன போர்டு படிச்சிங்களோ அந்த போர்டு, அப்புறம் எந்த இயர் பாஸ் பண்ணீங்களோ அது, உங்களுடைய இன்ஸ்டியூட் பேர், அப்புறம் என்ன டிவிஷனில் எப்படி நீங்கள் பாஸ் பண்ணீங்க, ஃபஸ்ட் அட்டம்ப்டா இல்லை செகண்ட் அட்டம்ப்டா, அந்த அட்டம்ப்டை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. பர்சன்டேஜா இல்லை சிஜிபிஏவா, சிஜிபிஏ வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் வரும். மார்க் கம்ப்ளீட், நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, டோட்டல் மார்க்குன்னு போட்டிங்கன்னா அதே டோட்டல் நீங்கள் வந்து மேக்ஸிமம் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து போட்டுருங்க. அப்புறம் என்ன மீடியமில் நீங்கள் படிச்சிங்களோ அந்த மீடியம் இங்கே போடுங்க. சரிங்களா? அடுத்து வந்து +2வில் வந்து நீங்கள் எந்த போர்டில் படிச்சிங்க, அப்புறம் எந்த இயர் பாஸ் பண்ணீங்க, அதே சேம் தான். அப்படியே வந்து 10th கொடுத்த அதே ஆப்ஷன் தான் இதில் வந்து நீங்கள் கொடுக்கணும். இதில் வந்து பிஜி கொடுத்துருக்கோம், ஆனால் பிஜி டீட்டெயில்ஸு காட்டல, ஜஸ்ட் வந்து 10th +2 தான் போட்டிருக்கோம். அதே போல் அகாடமிக் குவாலிஃபிகேஷன் நம்ம என்ட்ரி பண்ணுறப்பே, கேண்டிடேட் ஆஃப் டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணுறப்பே இணையான கல்வி தகுதி அவங்க கொடுக்கல. ஸோ அதனால் கரெக்டாக நீங்கள் +2 படிச்சிருந்தீங்கன்னா மட்டும் இதுக்கு தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த அகாடமிக் குவாலிஃபிகேஷன் முடிச்சுட்டு save and continue button click பண்ணிக்கோங்க. இது முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் பாப்பப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் எல்லாமே கரெக்டாக டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் வந்து வரும். அது நீங்கள் ஒரு வாட்டி கிளாஸ் பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே கொடுங்க, இல்லைன்னா கேன்சல் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்கலாம். இப்போ நான் எல்லாமே செக் பண்ணிட்டேன், அதனால் ஓகே கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி கேட்குது. இந்த டிஃபெண்டேபிள் பர்சன், எம்ப்ளாயி ஸ்டேட்டஸ் இதெல்லாமே இருக்கு இல்லைங்களா? இதில் வந்து நீங்கள் எம்ப்ளாயி இருந்தீங்கன்னா அது கொடுங்க, அப்படி இல்லைன்னா not applicable அப்படின்னு சொல்லி அதர்ஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அதர்ஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. என்ன நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ ஓகேங்களா, அது வந்து நீங்கள் இதில் கொடுத்துக்கலாம். அன்எம்ப்ளாயி கொடுத்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கேட்காது. செல்ஃப் எம்ப்ளாயி அப்படின்னு கேட்டிங்கனாலும் கேட்காது. அன்எம்ப்ளாயின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த டீட்டெயில்ஸுமே கேட்காது. சப்போஸ் எம்ப்ளாயி ப்ரைவேட் செக்டர் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கீங்க, என்ன பதவியில் இருக்கீங்க அந்த மாதிரிலாம் கேட்கும். ஸோ உங்களுடைய பதவிகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் அன்எம்ப்ளாயின்னு கொடுக்குறேன்.
அடுத்து டெம்பரரி அண்டு டிஸ்சார்ஜ் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கீங்களா அப்படின்ற ஆப்ஷன், அதெல்லாம் நோ. ஒரு கிளான்ஸ் நீங்கள் இந்த லெஃப்ட் சைடில் கேட்டிருக்கிற கேள்விக்கு நீங்கள் ரைட் சைடில் கரெக்டாக நீங்கள் பதில் சொல்லியிருந்தாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் கரெக்டாக உங்களுக்கு வந்து சப்மிட் ஆகிடும். சரிங்களா? கிரிமினல் கேசஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Goods charting, qualification requirement, life spouse இதெல்லாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? Do you have more than one living ஸ்பௌஸ்ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து துணைவிகள், அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வாழ்க்கை துணையோடு நீங்கள் வசிக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் தான். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக பார்த்து எஸ்ஆர் நோ ஆப்ஷன் கரெக்டாக கொடுத்தாலே போதும், இது கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்து டாக்குமெண்ட் அப்லோடிங் வந்திருக்கும். இதில் வந்து 10th mark sheet number entry பண்ணிடுங்க. மார்க் ஷீட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டில் ரைட் சைட் கார்னரில் இருக்கும். சரிங்களா? அது நீங்கள் அந்த நம்பர் இதில் என்ட்ரி பண்ணணும். அடுத்து +2 குவாலிஃபிகேஷன். அடுத்து தமிழ் மீடியம் ப்ரூஃபுக்கு வந்து நீங்கள் தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் கம்ப்ளீட்டாக வந்து கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோட் பண்ணணும். தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். அதோட நம்பர்லாம் இதில் என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோடுன்னு கொடுத்தீங்கனாலே போதும், அது வந்து தானாகவே அப்லோட் ஆகிடும். இதில் வந்து 4 டாக்குமெண்ட் நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்காங்க. இதில் மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா PDF இல்லைன்னா JPG இருக்கும். நீங்கள் எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கோங்க. இதில் அப்லோட் பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட் ஃபார்மேட்டுன்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 200 KBக்குள்ளே தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். 100 டிப்த் ரீசொல்யூஷனில் JPG format இல்லைன்னா PDF ஃபார்மேட்டில் நீங்கள் தாராளமாக அப்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் 200 KBக்குள்ளே தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர் வந்து ஃபில் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து இல்லை சர்டிஃபிகேட் நம்பர் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னா, சர்டிஃபிகேட் நம்பர் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து 0 அப்படின்னு சொல்லி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதுக்கு வரணும்னா தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 0ன்ற கான்செப்ட் வரும். சரிங்களா? இல்லை சர்டிஃபிகேட் நம்பர் இல்லாததுக்கு நீங்கள் 0 அப்படின்றது இன்புட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? ஒவ்வொரு சர்டிஃபிகேட் என்ட்ரி பண்ணுறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் நம்பர் இங்கே மென்ஷன் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் ஸ்கேன் பண்ண லொக்கேஷனை கரெக்டாக சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணி அப்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து டேட்டா சேவ்னு சொல்லி காட்டும். நீங்கள் அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட்டை இங்கே வியூ கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். கரெக்டான சர்டிஃபிகேட் தான் அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இது எல்லாமே கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற கிளிக் பண்ணுங்கள். வியூ அண்ட் சப்மிட் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே TNPSC application மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இல்லை டிக்ளரேஷன் அப்படின்றத டிக் அடிச்சுட்டு கீழே வந்து ஃபைனல் சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சப்மிட் ஆகிடும். இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ ப்ராசஸ் டு பேமெண்ட் ஆப்ஷன் கேட்குறாங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பேமெண்ட் ஆப்ஷன் வந்து ஆன்லைன் மோடு தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ATM card, credit card, debit card, net banking இதன் மூலியமாகவே நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். இப்போது நான் சூஸ் பண்ணுறது வந்து டெபிட் கார்டு சூஸ் பண்ணுறேன். இதில் சார்ஜஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸஸ் 500, ஜிஎஸ்டின்னு பார்க்குறப்ப 12 ரூபா 82 காசு, டோட்டலாக வந்து 518 ரூபா. இப்போ நம்ம பேமெண்ட் ஆப்ஷன் கொடுக்குறோம். பேமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணோடனே உங்களுக்கான பேமெண்ட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். டெபிட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா விசா, மாஸ்டர், ரூபே இது எல்லாமே ஒர்க் ஆகுது. உங்களோட ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக வந்து எந்த பேங்க்கும் பர்டிகுலராக ஒன்று சொல்லி அதோட இது பண்ணலை. நீங்கள் எந்த பேங்க்கோட ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணியிருந்தாலும், இந்த கம்பெனிஸ் இருந்தாலும் விசா, மாஸ்டர், ரூபே இந்த கம்பெனி கார்ட்ஸ் வந்து நீங்கள் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுடைய ஏடிஎம் கார்டு வந்து இதில் ஒர்க் ஆகும். நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களோட பேர் கார்டில் எப்படி பேர் இருக்கோ அதை என்ட்ரி பண்ணுங்கள். கார்டு நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு மந்த் எக்ஸ்பைரி மந்த் என்ட்ரி பண்ணால் சிசிவி என்ட்ரி பண்ணி பேமெண்ட் கொடுங்க. உங்களுக்கான ஓடிபி வரும். ஓடிபி வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இந்த அப்ளிகேஷனை பிடிஎஃபாக வரும். அதை நீங்கள் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. சிலபஸும் இந்த வெப்சைட்லேயே வரும். இந்த வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. படிக்க ஆரம்பிச்சிருங்க சிலபஸ் வந்த டைம்லேருந்து. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ண பார்க்குறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு மறக்காமல் லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவும் நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.